யோ, அதான் வெளியில போக சொன்னார்ல.
நல்ல வேலை வேற எதுவும் சொல்லாம போனாங்க.
என்ன நீ வா. இந்தாங்க சாவி. ஹலோ, பாட்டி வெளியே போயிடுச்சு.
இது பாட்டி வெளியே போயிடுச்சா? ஓ, பாட்டிக்கு வெளியே போயிடுச்சா? ரொம்ப நல்லதா போச்சு. வெந்நீர் வச்சு தொடச்சு விடு.
ஓ சாரி.
காலையில இருந்து ஒரு கேஸ் கூட மாட்டலையே.
ஆமா சார்.
என்ன பண்றது? அங்க ஒருத்தன் நிக்கிறான், அவனை பார்த்தா தேடிடுவான் போல இருக்கு. இங்க வா, பாத்துட்டு வரேன். தம்பி, என்ன தம்பி இங்க நிக்கிறீங்க?
என்னையா?
யாரை தேடுறீங்க?
இடத்த தேடுறியா?
இடம் தானே, அருமையான இடம், நான் காட்டுறேன் வாங்க. என் கூட வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 300 ரூபா வாங்கி தரேன். அதுல இருந்து எனக்கு ஒரு 25 ரூபா கொடுங்க போதும்.
என்னது, உன் கூட வந்தா 300 ரூபாவா?
ஆமா தம்பி.
அப்படின்னா கொஞ்சம் இரு, நான் இதை முடிச்சுட்டு வரேன்.
இங்க முடிச்சுங்கன்னா அங்க முடிஞ்சு போயிடுமே. வாங்க தம்பி.
ஐயோ
அட வாங்க தம்பி. தம்பி இங்கே இருங்க, நான் போய் பேர் கொடுத்து வந்துடுறேன்.
யோ யோ, அட பாவி மனுஷா, என் வாழ்க்கையை வீணாக்க பாத்தியே.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டியா?
எந்த இடம்?
ரூமுக்கு வா, இல்ல விவரமா சொல்றேன்.
இரு, அந்த 300 ரூபா வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாயா. அடச்சி வா.
அமுதா, இந்தா 1000 ரூபா 500 ரூபா செலவாயிட்டு மீதி பட்டியல வை.
யோ, பொட்டியை காணோம்.
எங்க வச்ச?
நான் எங்க வச்சேன்? நீ தானே இங்க வச்ச.
மேனேஜர் நம்மள தங்க சொல்லி ஏன் காசு கொடுத்தான்னு புரிஞ்சு போச்சு.
நீயா?
உங்க அப்பாவையும் எங்க மாமாவும் இங்க வர வச்சதே அவன் தான்.
அப்புறம்
அப்புறமா பெட்டி அவங்கள்ட்ட கொடுத்து நம்மள சிக்க வச்சுட்டான்.
ஹாய், வாத்து மண்டை கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
<laughs> ரொம்ப ஐஸ் வைக்காத.
மாத்திக்கு கூட ட்ரெஸ் இல்ல, இப்ப என்ன பண்றது?
நீ கவலைப்படாத, அவங்க எப்படி நம்ம ரூம்ல வந்து பெட்டி எடுத்துட்டு போனாங்களோ அதே மாதிரி நம்மளும் செய்வோம்.
உலகம் சுத்துதனால சாரி, அடுத்தவங்க ரூமுக்குள்ள சாவித்து வர வழிய பாக்குறது அநாகரிகம். தட்டி தொந்தரவு பண்ணக்கூடாது. தட்டாமலே திறக்கப்படும். ஹலோ, டேய், இது உன் ரூம் இல்ல தெரியுமில்ல? <laughs> அது கூட தெரியாம நான் இவ்வளவு நாள் இந்த பாட்டில கையில பிடிச்சிருப்பனா? இத பார்த்துட்டு நான் சும்மா போயிருவேனா? இல்ல, இன்னைக்கு உதவாங்கிட்டாண்டா போக போறேன். நோ, எனக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும்.
என்ன அது?
நான் சொல்ற கதையை நீங்க கேட்டே ஆகணும்.
இரியா, சீக்கிரமா சொல்லியா.
அப்படி கேளுங்க. <laughs> கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் ஒரு பிச்சைக்காரன்.
அட கூறு கட்ட பயல, இது ஒரு கதையா? கோடீஸ்வரன் தான் பேர் இருக்கு, அப்புறம் என்ன பிச்சைக்காரன்?
பேர்லயாவது மகன் பணக்காரனா இருக்கட்டுமேன்னு அவங்க அப்பா வச்ச பேரு.
பேர் இன்பமா?
ஆமா, அவன் என்ன பண்றான், திருவோட்ட தலைக்கு வச்சுக்கிட்டு.
சொல்லு.
உண்டியல் வாயா, திருவோடாடா இது?
இது பெட்டிங்கிறது எனக்கு தெரியும், இத திருவோடா நினைச்சுக்கங்க.
அப்புறம் ஏன்டா திருவோடுங்கிற?
ஒரு உதாரணத்தை காட்டினா தான் எனக்கு கதை வரும். திருவோட்டை எடுத்துக்கிட்டு தலைக்கு வச்சு பார்க் பெஞ்சில படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு ஒரு கனவு. நம்ம மகாலட்சுமி இல்ல,
நம்ம மகாலட்சுமினா யாரு?
மகாவிஷ்ணு சம்சாரம்.
யாரு உங்க சித்தப்பாவா மகாவிஷ்ணு?
கடவுள்.
ஏடா கடவுளை போய் சாதாரணமா சொல்றியா?
இப்ப கடவுள்ல ரொம்ப சாதாரணமாயிட்டாங்க.
சரி, கதையை சொல்ற கம்மநாட்டி.
கனவுல திடீர்னு மகாலட்சுமி வந்து, மகனே உனக்கு என்ன வேண்டும் கே அப்படின்னா. பிச்சைக்காரன் என்ன கேட்டிருப்பான்?
பிச்சை கேட்டிருப்பான்.
இல்ல.
5 10 காசு கேட்டிருப்பான்.
அதுவும் இல்ல. அப்புறம் இல்லையே.
பின்ன என்ன பொண்டாட்டியா கேட்டிருப்பான்?
அம்மா நான் பிச்சை எடுக்க போனேன்னா இல்லைன்னு சொல்லாம எல்லாரும் எனக்கு பிச்சை போடணும், மேற்கொண்டு எனக்கு தங்கத்துல திருவோடு வேணும்னு கேட்டான். மகாலட்சுமி தந்தேன்னா. டக்குன்னு கனவு கலைஞ்ச உடனே பிச்சைக்காரன் திடுதிடுன்னு எந்திரிச்சு ஓடுனான். பக்கத்துல இருந்த பிச்சைக்காரன் இந்தபா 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 அப்படின்னு தூக்கிட்டு ஓடி வந்தான் அந்த திருவோட்டை. எனக்கு எதுக்கே இது, எனக்கு தான் தங்கத்துல திருவோடு கிடைக்க போகுது, ஆத்தால் இது சாதாரண திருவோடு அப்படின்னு தூக்கி எறிஞ்சான்.
ஆனா உங்க பரதேசி பொட்டியா என்ன போட்டேன் சார்? சார் உணர்ச்சி போட்டா சார். கதை கேளுங்க. கதையை போடா. சூப்பர் கதை சார். நீங்களாவது
காணலையே, மூஞ்ச பாரு போட. என்ன சின்னசாமி பொட்டியே காணோம்?
அதானே சார். ஐயா, கதையுடைய கிளைமேக்ஸ கேட்கலையே. கதை சொன்னா இப்ப கிளைமேக்ஸ் சொல்லிட்டு இருக்க. போடா.
இவனாலதான் பொட்டி போச்சு.
அவுதா பெட்டி எடுத்துட்டு வந்துட்டேன்.
Very good.
நீ ட்ரெஸ்ஸ பார்த்து அடிக்கடி.
இல்ல பீட்டர், மைக்கேல் கிட்ட உண்மையை மறைக்க கூடாது.
உண்மையை சொன்னா மட்டும் பாவ மன்னிப்பு கொடுத்துருவானா என்ன? கவலைப்படாத, எத்தனை பேர் வேணாலும் பழி கொடுத்து அந்த பெட்டியை நான் கண்டுபிடிச்ச தீருவேன். வாங்கடா.
எங்கடா ஆளை காணோம்? ஆரம்பம், இடைவேளை, கிளைமேக்ஸ். உன்னை நேர்ல வந்து கொலை பண்ற வையா போன.
யார் சார் நீங்க? அவசரமா ரூம் வேணும். கொஞ்சம் இருங்க.
எக்ஸ்கியூஸ் மீ சார், புது கஸ்டமரா?
ஆமா.
Hello, I am whisky.
ஐயா பிராண்டி.
நான் எப்பவுமே என் பேரை முதல்ல தப்பா தான் சொல்லுவேன். ஐ ஆம் விக்கி.
என் பேர் மணிகண்டன்.
நல்ல பேர். Very nice to meet you.
ஆ
நீங்களும் என்ன மாதிரியே எல்லா விரலையும் மோதிரம் போட்டிருக்கீங்க.
சார், அது உங்க வரல்.
Sorry sir.
10 வரலையும் மோதிரமா?
Yeah
எல்லாம் ஒரிஜினல்ல?
yeah, last year வரைக்கும் கால் விரல்ல எல்லாம் மோதிரம் போட்டிருந்தேன்.
ஆ ஆ
ஆம்பளை இங்க மெட்டி போடக்கூடாதுன்னாங்க, அதனால கலட்டிட்டேன்.
ரூம் நம்பர் அவசியம் சந்திக்கிறேன்
609. இன்னும் ஒரு வாரம் தங்கியிருப்பேன். பல கதை வந்து உங்களுக்கு சொல்றேன். வரட்டுமா?
சார்.
இப்பவே கதை சொல்லணுமா?
இது ஏன் பெட்டி?
சாரி சார், வர்றேன்.
டபுள் ரூம். சீக்கிரம்
வாலா, எத்தனை
சார்.
இது யாருடைய பெட்டி?
என்னோட பெட்டி.
இந்த மாதிரி கலர்ல பெட்டி கொண்டாடுறவங்களுக்கு இந்த ஹோட்டல்ல ரூம் கொடுக்கறது இல்ல.
பெட்டி வச்சிருந்தா ரூம் இல்லையா? துணிலாம் பாக்கெட்ல வச்சுக்கிறதா?
அளவு தெரியாது, நீங்க இடத்த காலி பண்ணுங்க.
ஐயோ, வெளியே போக முடியாதுங்க.
இப்ப நீங்க வெளியே போறீங்களா இல்ல கழுத்தை பிடிச்சி வெளியே கழட்டுமா?
இரு ஆடுதாடி நானே போறேன்.
ஆனா இனிமே இந்த மாதிரி பெட்டி கொண்டாடுறவங்களுக்கு ரூம் கொடுக்காத. சார்.
அதோ போற பாரு.
தருமடிக்கிறது.
ஹலோ யார் பேசுறது?
ஹலோ, நான் தான் பேசுறேன்.
நீங்களா?
நான் தான் பேசுறேன்.
ஓ, நீங்களா? ஆமா, நான் உங்களுக்கு எங்கேயோ பார்த்திருக்கேனே.
என் முகம் அப்படித்தான், ஒரு தடவை பார்த்தா அப்புறம் மறக்கவே முடியாது. நேத்து பெட்டியோட வந்தேன், ரூம் இல்லன்ட்டீங்க. இன்னைக்கு பேக்கோட வந்திருக்கேன். ரூம் நம்பர் 610 கொடுங்க.
ஏன் அந்த நம்பர் தான் உங்களுக்கு ராசியா?
ஏ மணிகண்டன்.
உங்க பேரு? என்ன விஷயமா வந்து?
மோதிரத்துக்காக வந்தேன்.
மோதிரத்துக்காக?
இல்ல, 10 வயிறு மோதிரத்துக்காக ஆர்டர் கொடுத்தேன், அது ரெடி ஆகல, அதனாலதான் ரூம் போட வந்தேன்.
ஓஹோ, கொஞ்சம் இருங்க.
யா.